ගරු අඩෙක්කලනාഥන් මන්ත්‍රීතුමා මිනිත්තු 8ක කාලයක් ලැබෙනවා. 8 minute.
நன்றி தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. இன்று நடைபெறுகின்ற தேசிய குறைந்தபட்ச வேதனை திருத்தச் சட்டம் மூலம் சம்பந்தமாக பேசப்படுகிறது. அந்த வகையிலே எங்களுடைய கௌரவ ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார். எவ்வாறாயினும் தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் மேற்குறிப்பிட்ட திருத்தத்தில் குறிப்பிட்டுள்ள குறைந்தபட்ச வேதனை நாளொன்றுக்கு 1700 ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும். அந்த வகையில் அதை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த தொடர்பிலே இருந்து மாறி இந்த மாதம் ஜூலை மாதம் வெலிக்கடை சிறையிலே படுகொலை செய்யப்பட்ட மாதம், அதை இந்த அரசு விசாரணை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அது சம்பந்தமாக சில கருத்துக்களை சொல்லலாம் என்று விளைகின்றேன். தமிழினத்தின் விடுதலைக்காக உரிமைக்காக முதலிலே ஆயுதம் எடுத்து போராடிய தலைவர் தங்கத்துரை, தளபதி குட்டிமணி போன்றோர் பருத்தித்துறை மணற்காடு கடற்கரை 1989 சித்திரை மாதம் 5ஆம் தேதி, 1981 4ஆம் மாதம் 5ஆம் தேதி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டார்கள். 1983 ஜூலை மாதம் 25 மற்றும் 27ஆம் திகதிகளில் மொத்தம் 53 பேர் தமிழ் அரசியல் கைதிகள் பொதுமக்கள் என கொடூரமாக சிங்கள காடையர்களால் கொல்லப்பட்டார்கள். இதற்கு போலீஸ், சிறை காவல் அதிகாரிகள் எல்லோரும் உடந்தையாக இருந்தார்கள். குட்டிமணி உட்பட பலரின் கண்கள் பிடுங்கி எடுக்கப்பட்டது. இரண்டு நாட்கள் தொடர்ந்து இந்த படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழலிலே தலைவர் தங்கத்துரை, தளபதி குட்டிமணி, ஜெகன், நடேசதாசன், தேவன், சிவபாதம், ஸ்ரீகுமார், மரியாம்பிள்ளை, குமார், குமார குலசிங்கம் மற்றும் டாக்டர் ராஜசுந்தரம் உட்பட 53 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். 1982 குட்டிமணி பட்டுக்கோட்டை எம்பியாக நியமனம் செய்யப்பட்டார். அந்த சமயம் சிறைச்சாலை அதிகாரிகள் அவரை விடுதலை செய்யவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த தருணத்திலே எங்களுடைய தலைவர் தங்கத்துரை குட்டுமணி ஆக்கள் நீதிமன்றத்திலே ஆற்றிய உரையை நான் இங்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நாம் வன்முறை மீது காதல் கொண்டவர்களோ அதே போன்ற நோயினால் பாதிக்கப்பட்ட மன நோயாளிகளோ அல்ல. உரிமை மறுக்கப்பட்ட ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் உண்மையான போராளிகள். இது எங்களுடைய தலைவர் ஸ்தாபகர் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபகரான தங்கத்துரை தலைவர் அவர்கள் ஆற்றிய உரை. தளபதி குட்டுமணி அவர்கள் நீதிமன்றத்தில் ஆற்றிய உரையை, ஒரு குட்டுமணி தூக்கில் போடுவதன் மூலம் ஆயிரம் ஆயிரம் குட்டுமணிகள் உருவாவார்கள், உங்களால் அதை தடுக்க முடியாது என்பதை நிதர்சனமாக அவர் சொல்லி முடித்தார். அது 83 எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் அந்த ஆயுதம் போராட்டத்தை ஆதரித்து களமிறங்கியதை அவருடைய அந்த உரை பறைசாற்றுகின்றது. இந்த திட்டமிட்ட இனப்படுகொலையினால் 1983 கருப்பு ஜூலை 2000 ஆண்டு தமிழர்கள் கொழும்பிலே கொலை செய்யப்பட்டார்கள். 4000க்கு மேல் தமிழ் கடைகள் அழிக்கப்பட்டன. இந்த மாதம் தமிழீழ விடுதலை இயக்கம் தமிழ் தேசிய வீரர்கள் மாதமாக பிரகடனப்படுத்தி அதை நினைவு கூறுகிறது. இந்த அரசாங்கம் உடனடியாக இதற்கு ஒரு விசாரணையை செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த படுகொலை என்பது எங்கு வெலிக்கடையிலே நடந்தது, கண்கள் பிடுங்கப்பட்டது, சித்திரவதை மூலம் படுகொலை செய்யப்பட்டார்கள், எங்கே புதைக்கப்பட்டார்கள் என்பதை அறிய முடியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த பழைய கொலைகளை, உயிர்த்த ஞாயிறு கொலைகள், இப்படி பல கொலைகளை விசாரிக்கின்ற முற்படுகின்ற அரசு இந்த வெலிக்கடை படுகொலை, நான் நினைக்கின்றேன் JR காலத்திலே இது நடைபெற்றது. ஆகவே இந்த விடயத்தை விசாரிக்க வேண்டும் என்று நான் இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். குழுக்களின் தலைவர் அவர்களே, மன்னாரை பொறுத்தமட்டிலே பேசாலை அண்டியுள்ள கிராமங்கள் இன்றைக்கு பல அச்சத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அது இரண்டு விடயங்களை ஒரு பிரச்சனையாக அந்த மக்கள் அச்சத்தோடு இருக்கிறார்கள். இந்த ஒன்று, இந்த மின்சார என்ன மண் அகழ்வு பேசாலை உட்பட ஏனைய கிராமங்களிலே இந்த அரிய மண் அகழ்வை யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் என்பதை காண முடியாமல் இருக்கிறது. அடிக்கடி வருகிறார்கள். இலுமினைட் மண்ணை அகழ்வதற்கு படிப்படியாக யாரோ எல்லாம் வருகிறார்கள். மக்கள் அதை எதிர்க்கிறார்கள். எதிர்க்கின்ற போதும் அங்கே வந்து செயற்படுகின்ற ஒரு நிலையை நாங்கள் கண்டிக்கின்றோம். இதுக்கு பொறுப்பான அமைச்சர் மக்களோடு உரையாட வேண்டும்.
அதே போல காற்றலை மின்சாரம் இதையும் எங்களுடைய மன்னார் நகரம் பாதிக்கப்படுகின்ற சூழல் காணப்படுகிறது. ஆகவே இந்த விடயத்திலே இதுக்கு சம்பந்தமான அமைச்சர் மக்களிடம் சென்று அவர்களுடைய பிரச்சனையை ஆழ விசாரித்து ஒரு முடிவுக்கு வருவதுதான் சாலச் சிறந்தது. ஏனையவர்கள், இது பொறுப்பானவர்கள்,
ගරු මන්ත්‍රීතුමා මිනිත්තු 2ක කාලයක් තිබෙන්නේ. 2 minutes.
இதற்கு பொறுப்பானவர்கள் அங்கே அந்த மண்ணை எடுப்பதற்கும் இந்த காற்றாலை மின்சாரத்தை உருவாவதற்கும் அங்கே வந்தால் மக்களோடு பிரச்சனைப்படுகின்ற, மக்கள் முரண்படுகின்ற ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே மன்னாரை பொறுத்த மட்டிலே உப்பு தண்ணி நிலம் இரண்டும் ஒரே சமனாக இருக்கிறபடியால் இந்த அரசாங்கம், அமைச்சர் அல்லது ஜனாதிபதி எங்களுடைய மக்களிடம், மக்கள் பிரதிநிதிகளிடம், மக்கள் பெரியவர்களிடம் இதை சம்பந்தமாக ஆராய்ந்து இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதனூடாகத்தான் இது இந்த பிரச்சனையை தீர்க்க முடியுமே ஒழிய திடீர் திடீரென்று களமிறங்குகின்ற போது எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் பார்க்க முடியாமல் இருக்கிறது. காலையில வருகிறார்கள் என்றால் ஓட வேண்டி இருக்கிறது, பின்னேரம் வருகிறார்கள் என்றால் ஓட வேண்டி இருக்கிறது. எங்களுடைய மக்கள் அடுத்த பிரச்சனைகளை பார்க்க முடியாமல் இருக்கிறது. மக்கள் அச்சத்திலே இருக்கிறார். ஆகவே இந்த இரண்டு விடயங்களையும் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கம் இதை சொல்லிவிட்டு பேசாமல் இருக்கிறதா அல்லது அரசாங்கத்துக்கு தெரியாமல் வருகிறார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அரசாங்க அதிபரிடம் நாங்கள் பேசுகிறோம், அவரும் சொல்லுகிறார், அவரும் ஒரு பிரச்சனையிலே இருக்கிறார், அவரும் இதை எப்படி நிறுத்துவதென்ற ஒரு விடயத்திலே இருக்கிறார். அரசாங்கம் எடுக்கின்ற முடிவின் பிரகாரம் அதை ஒரு அரசாங்க அதிபர் அவர்கள் எப்படி செயல்படுத்த முடியும் என்ற ஒரு நிலை அங்கே காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள் அங்கு வந்து அந்த பிரதிநிதிகளோடு பேசி இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது பிரதானமாக நாங்கள் சொல்லுகின்ற விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
இந்த காற்றலை மின்சாரத்தையும் எலிமினேட் அகழ்வையும் உடனடியாக நிறுத்துவதற்கான ஒரு செயல்பாட்டை செய்வதற்கு பேசாலை மக்கள், பேசாலை ஒன்றிய கிராம மக்கள் அவர்கள் இந்த அரசாங்கத்தோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறார். இல்லை என்றால் வருபவர்களோடு பிரச்சனை ஏற்படுத்தப்படும். அதை தடுக்கின்ற மக்கள் அவர்களை என்ன செய்வார்கள் என்று தெரியாது. ஆகவே ஒரு பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.